கண்டென்ட்னு சொல்லுவாங்க இந்த கரு நல்லா இருக்கணும் அதை யார் நடிச்சாலும் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு திரைக்கதை அமைக்கணும் கதையை பற்றிலாம் அவங்களுக்கு கவலையே இல்லை ஸ்க்ரீன் பிளேயை பற்றி கவலை இல்லை அந்த ஹீரோவுக்காக படம் எடுத்து ஸோ நம்ம பெரிய டைரக்டர் விஜயுடைய வாழ்க்கையில் எத்தனையோ படங்கள் பண்ணியிருக்கிறாரு ஆனால் துள்ளாத மனமும் துள்ளும் ஒரு படம் அவர் வாழ்க்கையில் ஒரு மைல் ஸ்டோன் எல்லோருக்கும் வணக்கம் கடந்த ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன் ஈவினிங்கில் நடக்கிற எந்த விழாக்கிலையும் நான் கலந்துக்கிறது கிடையாது எக்ஸப்ட் இப்போ சமீபத்தில் நடந்த கலைஞர் நூறு அதில் கூட ஏழை காலுக்கு போயிட்டேன் நான் காரணம் கலந்துக்கக்கூடாது அப்படின்றதில் கலந்துக்கக்கூடிய என்ன சொல்கிறது ஒரு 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 பிரின்ஸிபலான லைஃப்பை கடைசி காலத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் நான் ஏழரை மணிக்கு டின்னர் முடிச்சிட்றது ஒரு ஒரு மணி நேரம் இந்த பழைய படங்களை பார்க்குறது அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு படுத்துறது நாலரை மணிக்கு எழுந்திரிச்சு ஏதோ ஏதோ ஒரு உலகத்தில் இருக்கிறது இப்படி ஒரு வாழ்க்கையை ஒரு லைஃப் ஸ்டைலையும் மாற்றிக்கிட்டேன் நான் இதில் ஒரு நாள் மிஸ் ஆனால் கூட ஒரு மூணு நாள் நாலு நாள் வந்து அது இடிக்கும் அதனால் நம்ம உடம்ப நம்ம தானே பார்த்துக்கிறணும் ஆனால் இந்த எழில் அவர்கள் கூப்பிட்டப்போ என்னால் மறுக்க முடியல அது மாத்திரம் இல்லை எப்படியாவது அதில் கலந்துக்கிறோம்னு நினச்சி ஒரு ஷூட்டிங்கில் இருந்தேன் அதை ஆறு மணிக்கெல்லாம் முடிக்க சொல்லிவிட்டு வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு ஓடியார எழிலை பற்றி எல்லோரும் சொன்னாங்க நான் அவர் கூட ப பழகியிருக்கேன் அந்த ஒரு அந்த படம் அவர் பண்ணி அந்த காலகட்டத்தில் அவரோடு நான் பழகியிருக்கிறேன் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரி வெற்றி வெற்றியிலும் சரி கொஞ்சம் தோல்வி ப பட்ட காலங்களிலும் சரி மறுபடியும் வெற்றி கொடுத்த காலங்களிலும் சரி ஒரே மாதிரி பழகக்கூடிய ஒரு நல்ல இதயமுள்ள ஒரு ஒரு திரைப்படம் ஒரு வெற்றி பெறுது அப்படின்னு சொன்னால் முதல்ல அந்த கரு கன்டென்ட்னு சொல்லுவாங்க அந்த கரு நல்லா இருக்கணும் அதை யார் நடித்தாலும் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு திரைக்கதை அமைக்கணும் யார் நடிச்சாலும் அதுதான் நான் சொல்கிறேன் அதுதான் ஒரு சிறந்த திரைப்படம் அப்படிப்பட்ட என் மகன் விஜயுடைய வாழ்க்கையில் எத்தனையோ படங்கள் பண்ணியிருக்கிறாரு ஆனால் துல்லாத மனமும் துள்ளும் ஒரு படம் அவர் வாழ்க்கையில் ஒரு மைல் ஸ்டோன் ஒரு பத்து படம் இருக்குது இப்படி மைல் ஸ்டோன் கொடுத்தவங்க இங்கே ரெண்டு பேர் இருக்கிறாங்க என் கண்ணுக்கு எதிர பேரரசு அவர்கள் எழில அவர்கள் முதல்ல அவர்களுக்கு நன்றி ஏன்னா எந்த ஒரு நடிகனும் மேலே வர்றதுக்கு யார் ஆதாரம்னா இயக்குநர்கள் அதை நான் எங்கே வேணாலும் சொல்லுவேன் அடித்து சொல்லுவேன் அப்படியாப்பட்ட ஒரு திரைக்கதை அந்த கதை அடுத்து அப்போல்லாம் வந்து நான் நல்ல ஞாபகம் இருக்கு சௌத்ரி சார் ஒரு நாள் என்னை கூப்பிட்டு யோ யோன்னா இப்போ அவர் கூட யோ நான் ஒரு பையனை அனுப்புகிறேன் கதை கேடைய அப்படின்னார் சாலி கிராமத்து வீடு அவர் வந்து அந்த கதை சொன்னார் உடனே நான் வந்து அவர் போய் சேர்ந்துருப்பாரோ இல்லையே தெரியல சவுதி சார் ஆஃபீஸ்க்கு நான் ஃபோன்லேயே சொல்லிட்டேன் எப்போ வேணும் சார் டேட்டு அப்படின்னு கேட்டேன் இந்த படத்தை நான் மிஸ் பண்ண மாட்டேன் எப்போ வேணும்னு கேட்டேன் அப்படி அந்த கதையின் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை அவர் பண்ணியிருந்த ஸ்க்ரீன் ப்ளே நான் ஒரே அந்த முழு கதையை கேட்டேன் அப்போலாம் வந்து நான் வந்து விஜயோட மற்றவங்களாம் சொல்லுவாங்க என்னென்னமோ ஆயிரத்தெட்டு கதைகள் சொல்லுவாங்க என்னை பற்றி நான் கதை கேட்கும்போது விஜய் அப்பாவாக கேட்கறதில்ல ஒரு ஒரு சாதாரண பப்ளிக் படம் பார்க்குற ஒரு பப்ளிக்காக தான் கதை அந்த கதையை கேட்பேன் நான் அப்படி ஒரு பப்ளிக்காக ஒன்று ரெண்டு கேள்விகள் கேட்பேன் அந்த கேள்வி கூட ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் சின்சியரான ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக கேட்பேன் ஜால்ரா அடிக்கிற அசிஸ்டன்ட் டேரக்டராக இல்லை ஒரு சின்சியரான அசிஸ்டண்ட் டேரக்டர் என்ன அழகுன்னா இந்த கதை ஜெயிக்கணும் நம்ம டைரக்டர் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவன் தான் சின்சியரான அசிஸ்டன்ட் டேரக்டர் அப்படி ஒரு சின்சியரான அசிஸ்டன்ட் டேரக்டராக நான் எல்லாத்துட்டையும் கதை கேட்குற எல்லாத்துட்டையும் கேள்விகள் தான் அனுப்புவேன் அதுக்கு சால்வ் பண்ணுறது அவங்க இஷ்டம் அதை ஏற்றுக்கிறது அவங்க இஷ்டம் இல்லை இல்லை நான் இப்படி தான் பண்ணுவேன்னு சொல்கிறது அவங்க இஷ்டம் அப்படி அதையெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டு படம் பார்க்கும்போது இந்த கேள்வியெலாம் கேட்டமே படத்தில் இல்லையே அப்போ அதை உள்வாங்கியிருக்காருன்னு அர்த்தம் அப்படி பட்ட ஒரு இயக்குனர் இன்னைக்கு இத்தனை வருஷம் கழிச்சும் அவர் திரையுலகத்தில் இருந்துக்கிட்டு இருக்கார் பாருங்க அதுக்கு ஒரே ஒரு காரணமாக நான் நினைக்கிறது பைபிளில் ஒரு வார்த்தை இருக்குது எவன் ஒருவன் தன் தாயை உயர்த்துகிறானோ அவனை நான் மென்மேலும் உயர்த்தி கொண்டே இருப்பேன் அப்படின்னு கடவுள் சொல்லியிருக்கேன் இறைவன் சொன்னதாக சொல்லியிருக்கார் அது எல்லா வேதத்துலேயும் சொல்லியிருக்கேன் எனக்கு தெரிஞ்சது பைபிள் வார்த்தை நான் அதை பார்த்து தான் ஏன்னா எங்கள் அம்மாவை நான் இருபத்தி மூணு வருஷமே கூட வச்சு அந்த கடைசி நேரத்தில் அந்த ஆஸ்பத்திரிக்கு என் கையால் தூக்கிட்டு போனேன் அதனால தான் நான் நல்லா இருக்கிறேன் என் பிள்ளை நல்லா இருக்கிறேன் எங்கள் குடும்பம் நல்லா இருக்குது எழில் சார் தாயை நம்ம எங்கே நம்ம உயர்த்துறோமோ கடவுள் நம்மளை உயர்த்திக்கிட்டே இருப்பார் இதில் எந்த மாற்று கருத்து இல்லை சார் ஏன்னா என் வாழ்க்கையில நான் பார்த்தது என்ற இளைஞர்களுக்காக தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன் நமக்கு தெரிஞ்ச கடவுள் நமக்கு தெரிஞ்ச கடவுள் அந்த கடவுளை நம்ம எப் எவ்வளவு போற்றுனாலும் தகுந்த சார் அது எந்த தாயாக இருந்தாலும் சரி எனக்கு அதனால தான் அப்படி ஒரு திரைக்கதை தப்பா எடுத்துக்காதீங்க நம்ம மேடையில் வந்த எதையாவது சொல்லிடுவேன் இப்போ திரைக்கதைக்கெலாம் யார் மரியாதை கொடுக்கறதில்லை ஒரு ஹீரோ கிடைச்சா போதும் எப்படின்னாலும் படம் பண்ணிடலாம் ஏன்னா இப்போ இருக்கிற ஆடியன்ஸ் எப்படின்னா ஹீரோவுக்காக படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க கதையை பற்றிலாம் அவங்களுக்கு கவலையே இல்லை ஸ்க்ரீன் பிளேயை பற்றி கவலை இல்லை அந்த ஹீரோவுக்காக படம் கூட்டிகிடுது ஸோ நம்ம பெரிய டைரக்டர் தப்பாக எடுத்துக்காதீங்க மனசில் இருக்கிறது சொல்கிறேன் அதே படங்கள் இன்னும் ஒரு கன்டென்ட் ஓரியன்டோட ஒரு நல்ல திரைக்கதையோடு பண்ணால் இன்னும் பல மடங்கு அந்த படங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்ல வர வேறு ஒன்றும் இல்லை சமீபத்தில் ஒரு படம் பார்த்துட்டு ஃபோன் பண்ணி அவரை பாராட்டுறேன் பாருங்கள் ஃபஸ்ட் ஆஃப் சூப்பர் சார் சார் ஒரு படம் எப்படி பண்ணணும் உங்கள்கிட்ட தான் சார் கற்றுக்கணும் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் சரியில்லை சார் அப்படின்னு சொன்னால் சார் நான் இருக்கேன் அப்படின்னாரு அது வரைக்கும் கேட்டுட்டு இருந்தவர் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லலை செகண்ட் ஹாஃபு ஒரு மாதிரி இருக்குது சார் இவ்வளோக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாலே அந்த ஃபஸ்ட் காப்பி பார்க்குறேன் சார் இப்படி இந்த மதங்களில் இந்த நம்பிக்கையெல்லாம் கிடையாது சார் அதுவும் ஒரு தகப்பனே வந்து தன் பிள்ளைய வந்து இது பண்ணுறதெல்லாம் சார் நான் சாப்பிட்டு இருக்கேன் அப்புறமா கூப்பிட்றேன் சார் அப்படின்னு கட் பண்ணிட்டார் அப்புறம் கூப்பிடவே இல்லை ஆனால் படம் ரிலீஸ் பிறகு எல்லாரும் வச்சு செஞ்சாங்க எதுக்கு சொல்கிறேன்னா இந்த நம்ம சொல்கிறத ஃபீட்பேக் அவங்க எடுத்துக்கிட்டு அதை மாற்றி இருக்கலாம் அதுக்கு டைம் இருக்குது அஞ்சு நாள் டைம் இருக்குது அத்தனை விமர்சனங்களும் நான் சொன்னதை சொல்லி அது அந்த படத்தில் அதுக்கு சொல்ல வந்தேன் நான் அவங்களுக்கெல்லாம் இந்த விமர்சனங்களை தாங்கிக்கிற தைரியம் இல்லை பக்குவம் இல்லை இதே நான் இன்னொன்று இன்னொரு பெரிய இயக்குனர் ஒரு கதை சொல்கிறாரு கதை சொல்லி முடித்த உடனே அவரை எந்திரிச்சி கட்டி பிடிச்சிக்கிட்டேன் நான் இங்கே வந்திருக்காரா துப்பாக்கி டைரக்டர் கட்டி பிடிச்சிக்கிட்டேன் நான் ஆனால் கடைசியில் அதே மாதிரி ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒரு கேள்வி கேட்டேன் சார் கேட்கலாமா அப்படின்னு கேட்டேன் கேளுங்க சார் அப்படின் இந்த படமே வந்து ஸ்லீப்பர் செல்ஸ் அப்படின்னு சொல்லி படம் பண்ணுறீங்க எனக்கு தெரியும் சார் ஸ்லீப்பர் செல்ஸ்னால் யாருன்னு பப்ளிக் தெரியுமா அப்படின்னு கேட்டேன் கேட்டுட்டு விட்டுட்டேன் அதோட பட் படம் பார்க்கும்போது அதுக்குன்னு ஒரு சீன் வச்சுருந்தார் செகண்ட் ஹாஃபில் அந்த ராஜீவ் காந்தியுடைய கொலை வழக்கை விசாரித்த ஐஎஸ் ஆஃபீஸர் அவரை வச்சு ஒரு படம் பண்ணியிருந்தார் ஓகே அவ்வளோ பெரிய டைரக்டர் கூட நம்ம சொன்னதை மைண்டில் வச்சுக்கிட்டு எனக்கு பதில் சொல்லாமல் திரைப்படத்தில் பதில் சொல்லியிருக்கார் அவருடைய பக்குவம் அது அவருடைய பக்குவம் தான் இன்றைக்கு வரைக்கும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கார் அதை போல் வருகின்ற இளைஞர்களுக்கு இந்த இடத்துல நான் சொல்கிறது எனக்கு வந்து தகுதி இருக்குன்ற நம்பிக்கைன்னு நான் சொல்கிறேன் ஒரு அப்பே ஸ்தானத்தில் இல்லை ஒரு அண்ணன் ஸ்தானத்தில் வருகின்ற இளைஞர்கள் வந்து ஒரு கன்டென்ட்டோடு வாங்க அடுத்தது உங்களுக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்குது ஒரு பொறுப்புணர்வுன்னு சொல்கிறோம்ல அந்த காலத்தில் ஒரு ரைட்டர் இருந்தார் திரைக்கதை ஒருத்தர் எழுதுவார் டைரக்டர் ஒருத்தர் இப்போ எல்லாமே நம்ம பண்ணுறோம் இப்போது ஒரு எழுத்தாளன் ஒரு இயக்குனர்னா ஒரு நல்ல கன்டென்ட் போய் சேரணும் அந்த காலத்தில் ஒரு பத்து தலையை வெட்டவனும் வில்லன்னு சொல்லுவோம் இன்னைக்கு அதே காரியத்தை ஹீரோ பண்ண வைக்கிறீங்க இது எப்படின்னு எனக்கு புரியல இதை நம்ம கொண்டாடுறோம் இது எப்படி சினிமான்னு ஏற்றுக்கிறோம் நம்ம என்ன மெசேஜ் இளைஞர்களுக்கு சொல்கிற நீயும் கத்தி எடுத்துகிட்டு பத்து பேரை வெட்டுண்ணா ஏன்னா இன்றைக்கு இன்னைக்கு என்ற இளைஞர்கள்லாம் எப்படின்னா ஹீரோ எந்த மாதிரி சட்டை போட்டுக்கிறாரோ அந்த மாதிரி சட்டை வாங்கிக்கிறாங்க எந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிறாரோ அந்த மாதிரி ஏர் சைல் வச்சுக்கிறாங்க ஹீரோ ஃபாலோ பண்ணுறாங்க அதனால் தயவுசெய்து செய்து உங்கள் கால தொட்டு கொம்பிட்டு கேட்டுக்கிறாங்க நல்ல விஷயங்களை படங்களில் சொல்லுங்கள் ஏதாவது நல்ல மெசேஜ் இருக்கட்டும் ரெண்டரை மணி நேரம் படம் பண்ணுறோம் மூணு மணி நேரம் இப்போலாம் பண்ணுறீங்க மூணு நிமிஷம் நல்ல நல்ல விஷயத்த சொல்லுங்கள் தயவு பண்ணி ப்ளீஸ் வேறு எந்த எண்ணத்துல சொல்லலை ஏன்னா எளிதை பற்றி சொல்லும்போது நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்கேன் அவர் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் என்ன கேள்வி நான் அந்த கேள்விக்கு படத்தில் பதில் சொன்னார் துல்லாத மணம் துல்லும்ல அந்த பக்கம் தான் வெள்ளி விழா கொண்டாடு அந்த படம் அப்போ என்ன விஜய் வந்து பெரிய சூப்பர் ஸ்டாரா இல்லையே அந்த கதை அவர் தூக்குச்சு இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்துக்கு பிறகுதான் கேரளாவில் விஜய்க்கு ஃபேன்ஸ் அதிகமான நான் உண்மைகளை வந்து ஒத்துக்கிறதுல எந்த இடத்துலையும் நான் தயங்க மாட்டேன் நான் அப்படி ஒவ்வொரு இயக்குநர்களாக வந்து நல்ல திரைக்கதை அந்த திரைக்கதை அந்த படத்தில் யார் நடித்திருந்தாலும் அது செல்வர் குடி ஓடி இருக்கும் அடிச்சு சொல்லுவேன் நான் இதை வந்து மீடியாவை எப்படி எழுதுனாலும் எனக்கு கவலை இல்லை அவங்க அதுக்குன்னு ஒரு கதையை சொல்லி எழுதுவாங்க ஏன்னா அவங்களுக்கு அதுக்கு அப்படி ஒன்று எழுதுனா தானே யூஸ் கிடைக்கும் அதாவது கதை தான் அவ்வளோ வலுன்னு சொல்கிறேன் இயக்குனர்கள் தான் ஒரு ஒரு களிமண்ணை கூட ஒரு அழகான சிலையாக மாற்றக்கூடிய சக்தி இயக்குநர்களுக்கு தான் அப்படின்றது மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன் அந்த இயக்குனர்களையும் நான் திரும்ப கேட்டுக்கிறேன் அதுக்காகத்தான் கேட்டுக்கிறேன் உங்கள் கையில் இருக்குது உங்கள் கையில் ஒவ்வொரு ஹீரோவும் கிடைக்கும்போது உருவாக்குற கடமை உங்கள்கிட்ட இருக்குது அதே நேரத்தில் சமுதாயத்தின் மீது ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்குது அந்த பொறுப்புணர்ச்சி ஒரு ஹீரோ என்னென்ன பண்ணலாம் படத்தில் எம்ஜிஆருடைய தனி வாழ்க்கை யாருக்கும் தெரியாது ஆனால் சினிமாவில் ஏதாவது ஒரு காட்சியில் அவர் தண்ணி அடித்து பார்த்துருக்கீங்களா நான் சொல்கிறது ட்ரிங்க்ஸு தண்ண வேறு மது அருந்தி பார்த்துருக்குறீங்களா ஒரு அவரை அவரை ஃபாலோ கோடானு கோடி இருந்தாங்க இளைஞர்கள் ஆகவே இதையெல்லாம் நீங்கள் எழுத்தாளர்கள் நீங்க தான் ஸ்கிரீன் ப்ளே பண்றீங்க நீங்க தான் டைரக்ட் பண்றீங்க தயவு செய்து இளைஞர்களை உருவாக்குகின்ற ஒரு சமூ சமூகத்தின் மீது அக்கறை உள்ள மக்களின் மீது அன்பு அன்பு கொள்ளக்கூடிய ஒரு இளைஞர்களை உருவாக்கணும்னா நீங்கள் இந்த ஹீரோக்களை அப்படி உருவாக்கணும் எங்கேயோ போயிட்டேன் சாரி எழில் அவர்கள் இந்த படமும் ஒரு துள்ளாத முறை இடையில் நிறையா அவர் ஹியூமருக்கு வந்தார் ஹியூமர் தான் அப்படின்றது எனக்கு வந்து அது ஹியூமராக இருக்கட்டும் சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும் அது ஆக்ஷனாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் ஒழுங்கான ஸ்க்ரீன் ப்ளே பண்ணாலும் அந்த படம் ஜெயிக்கும் காமெடி தான் ஜெயிக்கும் சென்டிமெண்ட் தான் ஜெயிக்கும் அதெல்லாம் எனக்கு எனக்கு தெரியாது நீ அந்த ரெண்டரை மணி நேரம் ஆடியன்ஸ் அங்கேயும் இங்கேயும் திரும்ப திரும்ப விடாமல் நீ ஸ்க்ரீன் ப்ளே இருந்ததுனால் இன்றைக்கி எத்தனை படங்கள் சின்ன படங்கள் சமீபத்தில் அப்படி அதில் என்ன பெரிய ஸ்டார் இருந்தாங்களா ம் அதனால் திரைக்கதை தான் இன்னைக்கு எதை நம்பி ஒரு படம் எடுக்கிறாரு ஒரு பெரிய ஸ்டார் இல்லை இருந்தாலும் ஒரு நல்ல நடிகரை வச்சு படம் எடுக்கிறார் விமல் அவர்கள் விம அது சொல்ல மறந்துட்டேன் விமலர் அவர்கள் வந்து ஆரம்ப கால படங்கள்லாம் நல்ல படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தார் இடையில் அது சினிமா அப்படிதான் மேலே மேலே கீழே சமீபத்தில் ஓடிடியில் ஒரு ப படம் பார்த்தேன் விலங்கு வெப்சீரிஸ் பார்த்தேன் என்னடா இவ்வளோ பெரிய நடிகனை சினிமா விட்டு வச்சுருக்கேன் எப்படா எப்படா அந்த நடிகனை விட்டாங்க அவங்க இவ்வளவு இயற்கையா இவ்வளோ சாதாரணமாக ஒரு கதையை எழுத்துட்டு போகிறாரே இவ்வளோ பெரிய நடிகனை நானே ஏண்டா விட்டு வச்சேன் இத்தனை வருஷமா அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன் அப்படி ஒரு நல்ல நடிகனை வச்சு படம் பண்ணியிருக்கிறீங்க நிச்சயமாக அந்த படம் உங்களுக்கும் சரி அதில் சம்மந்தப்பட்ட அனைவருக்கும் சரி ஒரு பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொடுக்குறீங்க நன்றி வணக்கம் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன் ஐ ஆம் சாரி